இந்த ஊருக்குள்ள வரக்காப்பி குடிக்கிற ஒரே ஆளு பரம்பக்காட்டு பெரியப்பன் தான். ஒருவேளை உனக்கும் அவருக்கு ஏதாவது லிங்க் ஏதாவது இருக்குதா? சாச்சா இருக்காது. அது இல்லைம்மா, காலையில் பால் குடிச்சா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். நேற்று நைட்டு வேற தூக்கம் கட்டுறதுல்ல.
ஆமா, நேத்து நைட்டு தூக்கம் கெடுறாருக்கு துரை அப்படி என்ன வெட்டி வேலை முடிச்சீங்க?
நேற்று உன்னைய கட்டி பிடிச்சதுல இருந்து எனக்குள்ள இருக்கிறவனுக்கு உன் மேல ஆசை வந்துருச்சு.
என்னது, உனக்குள்ள இருக்கிறவனுக்கா? எங்க உனக்குள்ள வேற ஒருத்தர் இருக்கானா? எங்க காட்டு பாப்போம்.
இப்படி பப்ளிக் பிளேஸ்ல காமிச்சா எப்படி? பப்ளிக் பிளேஸ்ல கேட்டா எப்படி? ரூமுக்குள்ள வா, திறந்து காட்டுறேன்.
உன் பேச்சே சரியில்லை. இந்த நேரம் பார்த்து என் புருஷன் வேற இல்லையே. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. எங்க போய் தொலைஞ்சானோ என் புருஷன்.
ஏண்டி செல்லம், நான் சொல்ல வந்தது என்னோட கூ கூ கூ.
போதும் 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 யார், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு, சொல்லாத.
ஏம்மா, எது எடுத்தாலும் டபுள் மீனிங்காவே நினச்சிக்கிறது. நான் சொல்ல வந்தது என்னோட அழகான குட்டி இதயத்தை, அதுக்குள்ள நீ மட்டும்தான் இருக்கிற, அதைத்தான் திறந்து காமிக்கிறேன்னு சொன்னேன்.
என்னது, உன் குட்டி இதயத்துல நான் தான் இருக்கேனா? எனக்கும் நீ அன்னைக்கு கட்டி பிடிச்சப்ப லைட்டா உன் மேல ஆசை வந்துருச்சியா. ஆனா என்ன பண்றது, அவசரப்பட்டு அந்த சனியனை கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்டேனே.
ஏம்மா, தொட்டு தாலி கட்டினவனை விட இந்த அழகான சிட்டுக்குருவியை கட்டி அணைச்ச என்ன உனக்கு பிடிக்கலையா?
ஆமாய்யா, என்ன ரெண்டு பேர் சேர்ந்தாலும் கட்டி அணைக்க முடியாது. ஆனா நீ ஒருத்தனே என்னை கட்டி அணைச்சிருக்கியே, நீ கில்லி தான். சரி, இனிமே இந்த பத்தினி உனக்கு மட்டும்தான்.
சரி சரி, அந்த முரங்கத்தான் வெளியே போயிருக்கான், வரங்களோட்டி வா, ஒரு குத்தம் போட்டு வந்துருவோம்.
போடுவோம்.